நல்லா இருக்கீங்களா? அப்பா சூப்பர். காலையில நல்லா சூப்பரா இருக்கு. இன்னைக்கு என்ன டே தெரியுமா? என்ன டே? இன்டர்நேஷனல் யோகா டே, உலக யோகா தினம். சரியா? இன்னைக்கு யோகா தினம் எல்லாமே உலகம் முழுவதும் எல்லாமே இந்த நாளை வந்து செலிப்ரேட் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய ஊராட்சியில, நம்முடைய ஊராட்சி ஒன்றிய உங்களுடைய நடுநிலை பள்ளியில இன்னைக்கு யோகா டேவை நம்ம சிறப்பிக்கணுமா இல்லையா? இவங்க வந்து மஞ்சூரியா குங்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட தலைவர், சிஇஓ அவர் தான். எனக்கு நேற்று இந்த விஷயம் தெரிஞ்சப்போ, சரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுக்கு தகுதியான ஒரு மனிதரை கொண்டு வந்து என்ன பண்ணோம், உங்ககிட்ட பேச வைக்கணும், உங்களுக்கு யோகாவை பத்தி சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நைட்டு 10 மணிக்கு தான் யோசிச்சேன். சரியா? அதுக்கப்புறம் சாரை ஃபோன் பண்ணி நான் கேட்டபோது கண்டிப்பா வரேன் தலைவரே, தோழரே கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால ஒரு அரை மணி நேரம், சரியா, உங்க மிஸ்லாம் யாரும் சொல்லக்கூடாது, பேசாத அதெல்லாம் கேட்கக்கூடாது. சரியா? இந்த யோகாவை எதுக்காக நம்ம பண்ணணும், சரியா, என்னன்றத விளக்கத்துல பண்ணுவாரு நம்முடைய மாஸ்டர் பஞ்சா. அவர் பேர் என்னன்னா மாஸ்டர் பஞ்சா. 7 பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காரு. கும்புல எத்தனை கை தட்டுங்க. கும்புல 7 பிளாக் பெல்ட். ஒரு பிளாக் பெல்ட் வாங்குறதே பெரிய சாதனையா இருக்கும். ரைட்டா? 7 பிளாக் பெல்ட். இவருடைய மாணவர்கள் எல்லாமே அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, வெளிநாட்டுலயும் சரி உள்நாட்டுலயும் சரி இவங்க என்ன பண்றாங்க, இவங்களோட மாணவர்கள் போய் இன்னொருத்தருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய மஞ்சூரியா குங்ஃபு வந்து மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. சரியா? சோ இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வருகை தந்திருக்கு சார். நம்ம ஒரு வரவேற்பு கொடுத்துடலாமா?